Tamil Nadu நிதிநிலை அறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தைந்து தடைகளை தாண்டி வளர்ச்சியை நோக்கி. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தைந்தாம் ஆண்டில் பயிர் காப்பீட்டு திட்டத்தை செயல்படுத்த ரூபாய் ஆயிரத்து எழுநூற்று எழுபத்தி ஐந்து கோடி நிதி ஒதுக்கீடு செய்யப்படும். கடைக்கோடி மனிதருக்கும் நல வாழ்வு.
பேரவைத் தலைவர் அவர்களே, நம்முடைய புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி ஊராட்சி ஒன்றியம் ஏகனிவயல் ஊராட்சி ஒன்றிய துவக்கப்பள்ளிக்கு சுற்றுச்சுவர் சுமார் நானூற்றி எழுபத்தொம்போது அடி நூற்றி நாற்பத்தொம்போது நூற்றி நாற்பத்தாறு மீட்டர் நீளத்தில் பதினாறு புள்ளி ஜீரோ ஏழு லட்சம் மதிப்பீட்டில் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்தின் கீழ் அனுமதிக்கப்பட்டு இருபத்தாறு ரெண்டு இருபத்தி நாலில் முதல் பணி துவங்கப்பட உள்ளது.
மாண்புமிகு உறுப்பினர் ராமச்சந்திரன்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, தமிழகத்திலே நாளொன்றுக்கு பதினஞ்சு லட்சத்துக்கும் மேற்பட்ட மாணவ மாணவியர்கள் பயன்பெறும் விதத்திலே இந்தியாவிலே எந்த மாநிலத்திலும் இல்லாதபடி ஒரு முன்னோடி திட்டமாக தமிழகத்திலே காலை உணவு திட்டத்தை செயல்படுத்தியமைக்கு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு முதற்கண் எனது பாராட்டுகளையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். மாண்புமிகு அமைச்சர் அவர்களுக்கும் ஏகனிவயலிலே தொடக்கப்பள்ளியிலே ஒரு சுற்றுச்சுவர் அமைக்கப்படும் என்ற பதிலுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளிகள், நடுநிலைப் பள்ளிகள், பெரும்பான்மையான பள்ளிகள் கிராமங்களில் தான் இயக்கப்படுகிறது. அதிலே பாம்புகள் உள்ளிட்ட விஷப்பூச்சிகள்லேருந்து மாணவ மாணவியரை காப்பது, அரணாக இருந்து காப்பது சுற்றுச்சுவர் தான். எனது தொகுதியிலே உதாரணமாக ஏகப்பெருமலூர், ஊர்வணி, குளத்தூர், மணலூர், வடக்கம்மாப்பட்டினம், சின்னப்பட்டினம், சின்னப்பட்டமங்கலம், சனிக்காடு, ஒக்கூர் போன்ற நிறைய ஊராட்சி ஒன்றிய தொடக்கப் பள்ளிகளிலே சுற்றுச்சுவர் இல்லாமல் ஒரு பாதுகாப்பு பாதுகாப்பற்ற நிலைமை நிலவுகிறது. அதனால் மாண்பு அமைச்சர் அவர்கள் அனைத்து ஊராட்சி ஒன்றிய தொடக்கப் பள்ளிகளுக்கும் நடுநிலைப் பள்ளிகளுக்கும் சுற்றுச்சுவர் கூடுதல் வகுப்பறையோடு கழிவறை வசதியோடு சேர்ந்த கூடுதல் வகுப்பறையும் அமைத்து தர அமைச்சர் அவர்கள் முன் வருவார்களா என்பதை தங்கள் வாயிலாக அறிய விரும்புகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அவர்கள் எந்த காலத்திலும் இல்லாத அளவிற்கு நிதி நெருக்கடி இருந்தாலும் பள்ளிகளுக்காக கல்விக்காக நிறைய நிதிகளை ஒதுக்கி இன்றைக்கு தொடக்கப்பள்ளி, நடுநிலைப்பள்ளி, உயர்நிலைப்பள்ளி இவைகளுக்கு நம்ம வந்து சுற்றுச்சுவர் கட்ட வேண்டும் என்று புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு மட்டும் இருபத்தி ஒன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு ஆகிய மூன்றாண்டுகளில் மொத்தம் பதினோரு கிலோமீட்டர் தூரத்திற்கு சுற்றுச்சுவர் அமைப்பதற்கு பதினைந்து கோடி ரூபாய் நிதி ஒதுக்கியிருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய பள்ளிகளுக்கு ஏறத்தாழ நாலாயிரத்தி தொள்ளாயிரம் பள்ளிகளுக்கு தொள்ளாயிரம் கிலோமீட்டர் அளவுக்கு சுற்றுச்சுவர் எழுப்புவதற்காக நானூற்றி தொண்ணூத்தொம்பது கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்து அந்த பணிகளெல்லாம் இப்பொழுது ஆணைகள் வழங்கப்பட்டு நடைபெற்று வருகிறது என்பதை நான் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் ராமச்சந்திரன்.
மீண்டும் அமைச்சர் பதிலுக்கு நன்றி. எனது அறந்தாங்கி தொகுதியிலே சுமார் பதினஞ்சாயிரம் பேர் ஜனத்தொகை கொண்ட ஒரு பெரிய ஊராட்சி நாட்டாணி புரசக்குடி ஊராட்சி. அதை இரண்டாக பிரித்து கோபாலப்பட்டினம் என்ற புதிய ஊராட்சி உருவாக்கிடவும், அதே போல் ரத்னக்கோட்டை ஒரு பெரிய ஊராட்சி, ஆறு ஏழாயிரம் பேர் ஜனத்தொகை கொண்ட ஊராட்சி, அதையும் இரண்டாக பிரித்து கூத்தாடி வயல் என்ற புதிய ஊராட்சியும் மாண்பு அமைச்சர் அமைத்து தருவார்களா என்று தங்கள் வாயிலாக அறிஞ்சு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மாண்புமிகு முதல்வர் அவர்கள் உத்தரவுப்படி தமிழ்நாட்டில் ஊராட்சிகளை பிரிப்பது, ஒன்றியங்கள், புதிய ஒன்றியங்கள்லாம் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அது சம்பந்தமாக ஒரு குழு அமைக்கப்பட்டு அதுபோக சில ஊராட்சிகள் பேரூராட்சிகளாக மாற்றுவதற்கும் கேட்கிறார்கள். இப்படி கேட்பதை ஒரு குழுவாக அமைத்து அந்தந்த பஞ்சாயத்துக்களின் ஒப்புதல்களை பெற்று அதற்குரிய நடவடிக்கை பிரிப்பதற்கும் மற்றவைகளுக்கும் அந்த கருத்துருவை பெற்று அதற்கு தகுந்தாற்போல் நிச்சயம் பிரித்து தரப்படும்.